காங்கிரஸ் மாநில தலைவர் ரவுடி பட்டியலில் உள்ளவர் என விமர்சித்து பேசிய பாஜக மாநில தலைவரை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் வல்லக்கோட்டை பகுதியில் ஆர்ப்பாட்டம். சென்னை பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்மையில் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் தமிழக அரசியல் கட்சியினர் மத்தியில் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயத்தில் ஆம்ஸ்ட்ராங் இறப்புக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர். இதற்கிடையே பாஜக சார்பில் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையின் பெயர் ரவுடி பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக விமர்சித்து பேசியிருந்தார். இதற்கு காங்கிரஸ் மாநில தலைவர் நான் ரவுடி பட்டியலில் உள்ளவர் என்று அண்ணாமலை நிரூபிக்க முடியுமா என கேள்வி எழுப்பியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அண்ணாமலை அவரது எக்ஸ் வலைதள பக்கத்தில் செல்வ பெருந்தகை அவர்கள் மீதுள்ள குற்றப் பின்னணிகளை பட்டியலிட்டு பதிவு செய்திருந்தார். இதைத் தொடர்ந்து இருவர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம், வார்த்தை போர் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் செல்வ பெருந்தகையை ரவுடி பட்டியலில் உள்ளவர் என விமர்சித்து பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்டம் வல்லக்கோட்டை பகுதியில் காங்கிரஸ் கட்சியினர் 30க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது செல்வ பெருந்தகை குறித்து அவதூறு கருத்து பதிவு செய்து வரும் அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அதுவரை தாங்கள் விடமாட்டோம் என கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது பரபரப்பு காணப்பட்டது.
அண்ணாமலை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அண்ணாமலை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணாமலை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
திமிரு பிடிச்ச அண்ணாமலை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணாமலை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மோடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பிஜேபி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
நாவனுக்கு அண்ணாமலையே நாவனுக்கு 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 அண்ணாமலையே நாவனுக்கு அண்ணாமலை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணாமலை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
அண்ணாமலை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு. அண்ணாமலையே மன்னிப்பு கேளு. மன்னிப்பு கேளு, மன்னிப்பு.
அண்ணாமலையை மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேட்காமல் விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அண்ணாமலை மன்னிப்பு கேட்கும் வரை
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அண்ணாமலை மன்னிப்பு கேட்காமல்
கேட்க வேண்டும், கேட்க வேண்டும். அண்ணாமலையே மன்னிப்பு கேள். விடமாட்டோம், விடமாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம்.
மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். போராட்டம் இது போராட்டம்.
கட்சியின் போராட்டம். போராட்டம் இது போராட்டம். காங்கிரஸ் கட்சி போராட்டம். விடமாட்டோம், விடமாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம்.